இருக்கா? அதில் அம்மன் பிரசித்தி பெற்றவங்களா? ஆமாம். ஏன்னா கிழக்கு ராசி மேசம், தெற்கு ராசி ரிஷபம். அங்கே சந்திரன் இருக்கார், குரு இருக்காரு. ஆண் தெய்வம் இருக்கு, பெண் தெய்வம் இருக்கு. அது பெண் வீடு, அதில் உச்சமாக இருக்கா சந்திரன். அதனால பெண் பேரில் அந்த தெய்வம் இருக்கும். அதுதான் ஃபேமஸ். புரிஞ்சா? அப்படியே வர்றோம். அப்படியே ஒரு ஆறு ஒன்று ஓடும். அந்த ஓடு பக்கத்தில் தான் உங்கள் குலதெய்வம். அவ்வளோதையா. ஆறு என்ன? கடகராசி ஆறு. அதனால குலதெய்வம் கோயில் ஆறுக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால சாமி எங்கே இருக்குது? ஆறுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்குது. ரைட்டா? இந்த தெய்வத்தை மண் எடுத்துகிட்டு வந்து செஞ்ச கோயில். மண் செவ்வா, அதனால மண் எடுத்துகிட்டு வந்து செஞ்சாங்க. ரைட்டா? அடுத்தது இன்னொரு, அதாவது தெற்கு திசையிலேயே பல்லு விகாரமாக இருக்கிற மாதிரி வேற ஒரு குலதெய்வ வேற ஒரு தெய்வ கோயில் ஒன்று இருக்கும். என்ன தெய்வம்? ரைட்டு. பல்லு எப்படி இருக்கும்? வளைஞ்சிருக்கா? கேது வளைஞ்சிருக்கா, அவ்வளோதான். அடுத்தது வடக்கு ராசி ஒன்று பார்த்தோம் இல்லையா? உங்கள் குலதெய்வ கோயில் ஒன்று பார்த்தோம் இல்லையா? அதுக்கு பக்கத்துலேயே, அதாவது வடக்கு ராசி, அதுக்கு அடுத்து அதை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பண்ணோம்னா அங்கே வந்து ரெண்டு கோயில் இருக்குது. அதாவது ஒரு கோயில் அங்கே ரெண்டு தெய்வம் இருக்கும். அர்த்தநாரீஸ்வரர், இப்படி ரெண்டு ரெண்டு தெய்வம் இருக்கும், இல்லை ரெண்டு தெய்வங்கள் இருக்கும். ஏன்னா அதில் ரெண்டு தெய்வத்தில் ஒரு தெய்வத்துக்கு தான் பூஜை நடக்கும், இன்னொரு தெய்வத்துக்கு பூஜை நடக்காது. தெரியல. ரைட்டா? எப்படின்னு கேட்டீங்கன்னா கடகராசி முதல் ஒரு வடக்கு ராசி பார்த்தோமா, அதே வடக்கை தாண்டி போயிடணும். அப்போ என்னாச்சு? சூரியன் இருக்காரு. சூரியன் சிவனோட தெய்வம். பெண் ராசியா சிவனோட பரிவாரங்கள்னு பேர். சிவனோட பரிவாரங்கள். இது செவ்வாய் வீடு, சூரியன் நட்பு, ஆனால் புதன் பகை. அப்போ என்னாச்சு? ஒரு கோயில், அதாவது ஒரு கோயிலுக்குள்ள ரெண்டு தெய்வம் இருக்கும். ஒரு தெய்வத்துக்கு மட்டும் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு தெய்வத்துக்கு பூட்டியே இருக்கும், அங்கே பூஜை நடக்காது. ஏன்னா பகை பெற்று நீச்சமாயிடுச்சு. இது பகை இல்லை, அதை நம்ம தனியாக போகணும். சூரியன் சிவனோட பரிவாரம், புதன் சிவனோட சேர்ந்ததுனால பரிவாரம் எடுத்துக்கோ. அந்த புதனுக்கு செவ்வாய் பகை, அது வந்து ஊமை ராசியில் இருக்கிறதுனால இந்த ஒரு கோயில் மட்டும் பூஜை நடக்காது. கரெக்டாக வருதா? அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
அடுத்தது அடுத்தது இப்போ உங்கள் குடும்பத்துக்கு இல்லை, உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றவங்க வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு. அந்த இடத்துக்கு பக்கத்தில் 3 குழந்தை, மொத்தம் 3 குழந்தை பிறந்திருக்குது. 3 குழந்தை பிறந்திருக்கா? ரைட்டா? இப்போ ஏற்கனவே யார் போன வாரத்தில் நாடி வகுப்பில் வந்தவங்க கை தூக்குங்க. நாடி வகுப்பில் இருக்கோம். எங்கே மாந்தி இருந்ததுனால நான் இதே மாதிரி சொன்னேன், அதே தான் இன்றைக்கி தனுசுலேருந்து மாந்தி. ஐடியா புரிஞ்சிருச்சா? தனுசு ராசி உபயராசின்னு சொன்னோன்னா, உபயராசி ஜீவராசி சொன்னோன்னா ஜீவன்னா உதயமாகும், மற்ற ராசிகள்லாம் பின்னமாக எடுக்கணும். அப்போ என்னாச்சு? தனுசு ராசி 9ஆம் ராசி பாக்கியம் அப்படின்னா குழந்தை பிறந்த பாக்கியம். தனுசு ராசி 3 வீடு லைன் வீடு, அதனால 3 குழந்தை. ஓகேவா? அடுத்தது 10ஆம் வீடு, அது வந்து தெற்கு ராசி. தெற்கு ராசியில் யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கார். அப்போ இவங்க வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 கிலோமீட்டரில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து அம்மன் கோயில், ஆனால் ஆணோட பேரில் விளங்கும் அம்மன் கோயில். ஆனால் பேர் வந்து ஆண் தெய்வத்தினுடைய பேரில் இருக்கும். ஆனால் மெயின் பூஜை அம்மனுக்கு. ஒரு 30-35 கிலோமீட்டர். சரி, பேர் என்ன? உள்ள காமாட்சி அம்மன் இருக்கு, அந்த பேர் கோயிலோட பேர் ஆண் தெய்வத்தோட பேராக இருக்கான்னு பார்க்கணும். ரைட்டா? அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? அவ்வளோதாங்க. ரைட்டா? அதாவது உள்ள சாமி பெண் தெய்வம் தான் இருக்கும், ஆனால் பேர் ஆண் தெய்வத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா மகர ராசி, ரைட்டா? அது பெண் ராசியாக இருந்தாலும் கூட இப்போ வந்து அந்த சனி வலுவாக இருக்கிறதுனால அந்த சாமி பேர் ஆண் தெய்வத்தினுடைய பேர் இருக்கும், ஆனால் உள்ள பெண் தெய்வம் இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? போய் நடக்கும்போதே பள்ளத்துக்குள்ளே இறங்கி இப்படி மேட்டில் ஏறுவீங்களா? இதுதான் மகர ராசி. ரைட்டா? இப்போ இவங்களோட குலதெய்வம் பார்த்துட்டோம் இல்லையா? அதுக்கடுத்து கிழக்கு, தெற்கு, மேற்க. மேற்க தான் ஒரு காவல் தெய்வ கோயில். மேற்க ஒரு காவல் தெய்வ கோயில். ரைட்டுங்களா? அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோயில் வந்து காவல் தெய்வம்னு அந்த ஊரினுடைய காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வ கோயிலுக்கும் அந்த குரூப்பை சார்ந்த குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்போதுமே தகராறு இருக்கும். தெரியாது. ஏன்னா அது பாதகத்தில் உட்காந்துருக்கு. காவல் தெய்வம் பாதகத்தில் உட்காந்துருக்கா. அப்போ என்னாச்சு? இந்த சனி வந்து யாரை பார்க்குறா? ஆரோடத்தை பார்க்குதா? அப்போ ரெண்டு பேத்துக்கு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அந்த இது சொல்லப்பட்டது. ரைட்டா? இப்போ உங்கள் கோயிலில் கரண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கரண்ட் கம்பை சாஞ்சு விழுந்தது, கரண்ட் கம்பி அந்து விழுந்தது, கரண்ட் சார்ந்த பிரச்சனை ஒன்று நடந்துச்சா?
தெரியல. ஏன்னா சனி வந்து செவ்வாய் வீட்டை பார்க்குறாரா, ரெண்டு கரண்டம்பா, சனி பாதகமா, அதனால கரண்ட் சார்ந்த பிரச்சனை அவங்க குலதெய்வ கோயிலில் இருக்கும். இப்போ இவ்வளோ விஷயம் சொல்லிட்டோமா, இப்போ நீ போனது உன் குலதெய்வமா இல்லையா? வாழ்த்துக்கள். ஓகேவா? அவ்வளோதான். சரி, இப்பொழுது நமக்கு எல்லாம் சாப்பிட்டோன்னு தூக்கம் வரும். தூங்கவே கூடாது ஒரு மனுஷன் அப்படின்னா யாரை இறக்கணும்னா அதிரடி நாயகனை இறக்கணும். ரைட்டா? அவரை இறக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம பேசுவோம். ரைட்டுங்களா? இனிய நண்பர், மணி போன்ற பேச்சாளர், ஏன்னா சொற்களில் கூட எதையும் அடடா.